ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் எதிர்கொண்டுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்காக தான். இந்த ஒரே ஒரு மந்திரம் போதும் நம்மளுடைய எதிர்மறை உணர்வுகளை நாம் வெல்வதற்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் தான். நீங்க வந்து ரொம்ப ஃபீலிங்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க, ஒரு துன்பத்தை எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்காக தான். மீண்டெழுதல் என்றால் என்ன? மிக தெளிவான இக்கிகாயை கொண்டிருப்பவர்கள் அனைவரிடமும் பொதுவாக இருக்கும் அம்சம் என்னவென்றால், எது எப்படி இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வேட்கையை தொடர்வதை ஒருபோதும் நிறுத்துவதில்லை. உலகமே அவர்களுக்கு எதிராக திரண்டிருந்தாலும், தடைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து வந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் தங்களுடைய முயற்சிகளை கைவிடுவதில்லை. மீண்டெழுதல் என்பது வெறும் விடாமுயற்சி மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் நமக்கு இன்றியமையாததாக விளங்கும் விஷயங்களின் மீது கவனத்தை குவித்திருக்கும் மனப்போக்கும் கூட. வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் நாம் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கண்டிப்பாக எதிர்கொள்ள நேரிடும். அப்போது மீண்டெழுதல் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும், நம் வாழ்வின் தரத்தை உயர்த்தும். வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்வதற்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மற்றும் உணர்ச்சி ரீதியாகவும் மீண்டெழுதலில் பயிற்சி பெற்றிருத்தல் மிக மிக அவசியம். ஒரு ஜப்பானிய பழமொழி, ஏழு முறை விழுங்கள், எட்டு முறை எழுங்கள். பின்னடைவுகளை கையாள்வதற்கான நம்முடைய திறன்தான் மீண்டெழுதல் ஆகும். எந்த அளவுக்கு நாம் மீண்டெழுபவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு எளிதாக வாழ்க்கை தடைகளை தாண்டவும், எது நம் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை அளிக்கிறதோ அதற்கு திரும்பவும் நம்மால் போக முடியும். மீண்டெழுகின்ற மனப்போக்கை கொண்டிருப்பவர்களின் ஒரு பலம் அவர்கள் வளைந்து கொடுப்பவர்களாக இருப்பதுதான். மாற்றத்திற்கு ஏற்ப அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள தயங்குவதில்லை. தாங்களால் எதன் மீது கட்டுப்பாடு செலுத்த முடியுமோ அதன் மீது மட்டுமே அவர்கள் கவனம் செலுத்துகின்றனர். தங்களால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை குறித்து அவர்கள் அலட்டிக் கொள்வதில்லை. உலக பிரசித்தி பெற்ற வைரவரிகள். இறைவா, என்னால் மாற்ற முடியாத விஷயங்களை அமைதியுடன் ஏற்றுக்கொள்ள எனக்கு வழிகாட்டு. மாற்றப்பட்டே ஆக வேண்டிய விஷயங்களை மாற்றுவதற்கு தேவையான துணிவை எனக்கு கொடு. இரண்டுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு கொடு. புத்த மதம் மற்றும் ஸ்டோயிக் தத்துவத்தின் வாயிலாக உணர்ச்சி ரீதியான மீண்டெழுதலை அடைதல். நேபாளத்தில் உள்ள கபிலவஸ்துவில் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்த சித்தார்த்த கௌதமர் ஆடம்பரமாக ஓர் அரண்மனையில் வளர்ந்து வந்தார். அவர் தன் பதினாறாம் வயதில் திருமணம் புரிந்து ஒரு குழந்தைக்கும் தந்தையானார். குடும்பத்தின் செல்வ செழிப்பினால் திருப்தியடையாத அவர் முற்றிலும் வித்தியாசமான வாழ்க்கை முறையை அனுபவிப்பதற்காக தன் ராஜ வாழ்க்கையை துறந்து ஒரு துறவியின் வாழ்க்கையை வாழ தீர்மானித்தார். ஆனால் அவர் தேடிய மகிழ்ச்சியையும் நல் வாழ்க்கையையும் துறவற வாழ்க்கை அவருக்கு கொடுக்கவில்லை. அபரிவிதமான செல்வம், தீவிர துறவு ஆகிய இரண்டுமே அவரை கவரவில்லை.
அறிவார்ந்த மனிதன் வாழ்க்கையின் இன்பங்களை மறுதலிக்க கூடாது என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். அறிவார்ந்த மனிதன் வாழ்க்கையின் இன்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே தான் அவற்றால் எவ்வளவு எளிதாக அடிமைப்படுத்தப்பட முடியும் என்பது குறித்து விழிப்புணர்வையும் கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் கருதினார். சைப்ரஸில் உள்ள சிட்டியத்தை சேர்ந்த ஜீனோ என்ற தத்துவியலாளர் முதலில் சினிக் என்ற கிரேக்க தத்துவ பிரிவை பின்பற்றினார். சினிக் தத்துவத்தை பின்பற்றியவர்களும் துறவு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் தெருக்களில் வாழ்ந்தனர். அவர்களுக்கு சொந்தமாக இருந்தவை அவர்கள் அணிந்திருந்த ஆடைகள் மட்டும்தான். வாழ்வின் இன்பங்கள் உங்களை தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராதவரை அவற்றை அனுபவிப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது என்று கூறுவதுதான் ஸ்டோயிக் தத்துவத்தின் மைய கருத்து ஆகும். அதே நேரத்தில் தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்கின்றவர்களை அது நல்லொழுக்கவாதிகள் என்று அழைக்கிறது. புத்த மதமும் சரி, ஸ்டோயிக் தத்துவமும் சரி, இன்பங்கள், உணர்ச்சிகள் மற்றும் விருப்பங்களை கட்டுப்படுத்துவதையும் நம்முடைய அகந்தையை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. சோ இப்போ நெக்ஸ்ட் சொல்றாங்க, அப்படி என்ன மோசமாக நடந்துவிடும்? எந்த வேலை வேண்டுமென்று நாம் கனவு கண்டிருந்தோமோ அந்த வேலை எப்படியோ ஒரு வழியாக நமக்கு கிடைத்து விடுகிறது. ஆனால் சிறிது காலத்திற்குள்ளாகவே நாம் அதைவிட மேம்பட்ட ஒரு வேலையை தேடத் தொடங்குகிறோம். லாட்டரியில் நமக்கு பெரும் பரிசு கிடைக்கிறது. நம் மனம் கவர்ந்த காரை நாம் வாங்குகிறோம். ஆனால் சிறிது காலம் கழித்து அதைவிட அதிக சொகுசான வேறொரு காருக்காக நாம் ஏங்குகிறோம். ஒருவரை துரத்தி துரத்தி காதலித்து இறுதியில் அவரை மணம் முடிக்கிறோம். சிறிது காலத்திற்கு பிறகு நம் கண்கள் அங்கும் இங்கும் அலைப்பாய்வதை நம்மால் கட்டுப்படுத்த முடிவதில்லை. மனிதர்கள் திருப்திப்படுத்தப்பட முடியாதவர்கள். இது போன்ற விருப்பங்கள் மற்றும் பேராவல்கள் துரத்தப்பட வேண்டியவை அல்ல என்று ஸ்டோயிக் தத்துவம் கருதுகிறது. ஒரு நல்லொழுக்கவாதியின் நோக்கம் ஒரு அமைதியான நிலையை அடைவதாக இருக்க வேண்டும். அதாவது பதற்றம், பயம், அவமான உணர்வு, தற்பெருமை, கோபம் போன்ற எதிர்மறை உணர்வுகள் அவரிடம் இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக மகிழ்ச்சி, அன்பு, அமைதி, நன்றியுணர்வு போன்ற நேர்மறை உணர்வுகள் அவரிடம் குடிக்கொண்டிருக்க வேண்டும். தங்களுடைய மனத்தை நல்லொழுக்கத்துடன் வைத்திருப்பதற்காக ஸ்டோயிக் தத்துவத்தை பின்பற்றியவர்கள் எதிர்மறை மனக்காட்சிப்படுத்துதலை கடைபிடித்து வந்தனர். இது ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? நாம எதிர்மறையா சிந்திக்க கூடாதுன்னு நினைச்சு நேர்மறையா அதை சிந்திப்போம். பட் இவங்க வந்து ஆஹ் தான் வந்து ஒரு நல்லொழுக்கவாதியா இருக்கணும், மனசை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கறக்காக எதிர்மறை மனக்காட்சிப்படுத்துறதை வந்து கடைபிடிச்சாங்களாமா. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். தங்களிடம் இருந்த சில சலுகைகள் பறிக்கப்பட்டாலோ அல்லது சில இன்பங்களை நுகர்வதற்கு தாங்கள் அனுமதிக்கப்படாமல் இருந்தாலோ தங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக ஆகும் சாத்தியக்கூறு இருந்தது என்று அவர்கள் கற்பனை செய்தனர்.
எதிர்மறை மனக்காட்சி படுத்துதலை மேற்கொள்வதற்கு எதிர்மறை நிகழ்வுகள் குறித்து நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் அதை பற்றிய கவலையின்றி அதை நீங்கள் செய்ய வேண்டும், அவ்வளவுதான். அக்காலத்தில் ரோமிலிருந்த பெரும் பணக்காரர்களில் ஒருவரான செனேகா ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் ஸ்டோயிக் தத்துவத்தை தீவிரமாக பின்பற்றி வந்தார். ஒவ்வொரு நாள் இரவும் தூங்குவதற்கு முன்பாக எதிர்மறை மனக்காட்சிப்படுத்துதலை செய்யும்படி அவர் பரிந்துரைத்தார். அவர் எதிர்மறையான சூழ்நிலைகளை கற்பனை செய்ததோடு கூடவே நிஜ வாழ்விலும் இதை சோதித்து பார்த்தார். வேலைக்காரர்கள் எவரும் இல்லாமல் ஒரு வாரத்திற்கு வாழ்ந்து பார்த்தல், தனக்கு பழக்கமாகி போயுள்ள சிறந்த உணவு மற்றும் மது வகைகளை சில காலம் சாப்பிடாமலும் அருந்தாமலும் இருத்தல் போன்றவை அதற்கான சில எடுத்துக்காட்டுகள். அதன் விளைவுகள் அப்படி என்ன மோசமாக நடந்துவிடும் என்ற கேள்விக்கு அவரால் விடை காண முடிந்தது. ஓகே, அடுத்த வழி என்னன்னு சொல்றாங்க, ஆரோக்கியமான உணர்ச்சிகளின் மீது கவனத்தை குவித்தல். ஸ்டோயிக் தத்துவத்தில் உள்ள மற்றொரு அம்சம் எதை நம்மால் கட்டுப்படுத்த முடியும், எதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை அறிந்திருத்தல். இதே கருத்தை ரெயின்ஹோல்ட் நிபுர் கூறியிருந்ததை நாம் ஏற்கனவே பார்த்தோம். நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுவதன் மூலம் நம்மால் எதையும் சாதிக்க முடியாது. எதை நம்மால் மாற்ற முடியும், எதை நம்மால் மாற்ற முடியாது என்பதை அறிந்து வைத்திருப்பது நம் எதிர்மறை உணர்வுகளின் கரங்களுக்குள் மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ள உதவும். உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பது முக்கியமல்ல, அதை நீங்கள் எவ்வாறு கையாள்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நமக்கு என்ன நடக்குதுன்றது முக்கியம் இல்லை, அதை நம்ம எவ்வாறு கையாளுறோம் அப்படின்றதாகட்டும், ரிலேஷன்ஷிப்ல ஆகட்டும், பிஸ்னஸ்ல ஆகட்டும், எங்கே இருந்தாலும் சரி, நமக்குள்ள நடக்கக்கூடிய அந்த உணர்வுகளாகட்டும், எல்லாத்துக்குமே நாம எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தங்க வந்து நம்மளை கோவப்படுத்துறாங்க வேணும்னே அப்படின்னாலும், அவன் தான் வந்து என்னை கோவப்படுத்துறான் அப்படின்னு சொல்லி தாறுமாறா பயங்கரமா அது இதான் எல்லாம் பெருசா சண்டை போட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மைண்டு சொல்லும், அவன் தான் பேசினானா உனக்கு எங்க போச்சு புத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம மனசுக்குள்ள நம்ம நினைச்சுக்குவோம் இல்லையா? சோ அந்த கோபன்ற உணர்வு பேசுறது அவனாக இருந்தாலும் எழுவது நம்ம மனதுல இல்லையா? ஆஹ் அதனால நம்ம என்னன்னா அந்த ரியாக்ஷன் அப்படின்றது வந்து எங்கிருந்து என்ன செயல் வந்தாலும் அதற்கான எதிர் செயல் அப்படின்றது நம்ம கிட்ட இருந்து தான் வருது. அது கோபமாகட்டும், சந்தோஷமாகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், இன்பமாகட்டும், துன்பமாகட்டும், ஸோ எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. அதை நாம எப்படி ஃபேஸ் பண்றோம், எப்படி கையாளுறோம் அப்படின்றதுதான் முக்கியம். ஓகே, நம்முடைய விருப்பங்கள் மற்றும் உணர்வுகள் குறித்து பிரஞ்ஞையுடன் இருப்பதற்கும் அவற்றிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கும் ஜென் புத்த மதம் தியானத்தை பரிந்துரைக்கிறது. மனத்தை எண்ணங்கள் இல்லாமல் வைத்திருப்பதை பற்றியதல்ல இது. எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தோன்றும் போது அவற்றால் அலைக்கழிக்கப்படாமல் அவற்றை அவதானிப்பதை பற்றியது இது. அவதானிப்பது மீன்ஸ் அதை வந்து அதால நம்ம வந்து சோர்ந்து போகிறதோ, ஐயோ இதுக்கு பதிலாக அது அப்படின்ற மாதிரி எல்லாம் எந்த தாட்டும் இல்லாம பேசிக்கா வந்து அது இப்படி இருக்கு அப்படின்னா ஒரு தேர்ட் பர்சனா இருந்து இப்ப எங்கேயாவது ஏதாவது ஒரு பொருள் கீழே விழுகுது அப்படின்னா அதை எப்படி நம்ம செகண்ட் பர்சனா இருந்து ஒரு பார்ப்போம், தேர்ட் பர்சனா அங்க நின்று ஓ அந்த பொருள் கீழே விழுகுது அப்படின்னு. ஸோ அதே போலதான் வந்து நம்ம மைண்டுக்குள்ள எந்த ஒரு தாட் வந்தாலும் அதை ஒரு தேர்ட் பர்சனா இருந்து பாருங்க, ஜஸ்ட் அதை பாருங்க, அவதானிங்க அப்படின்றாங்க.
பட் அது என்னதான் பண்ணாலும் அது வரவே மாட்டேங்குது எனக்கு. உங்களுக்கு எப்படின்றத கருத்துக்களை சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி தியானம் பண்ணும்போது ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்களை உங்களால தடுக்க முடியுதா, இல்ல அதை நீங்களும் இந்த மாதிரி தேர்ட் பர்சனா இருந்து பாக்குறீங்களா அப்படின்னா அது எப்படி, அதை வந்து உங்களால அது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்றத தயவு செய்து கருத்துக்களில் சொல்லுங்க. எனக்காகட்டும் நம்மளுடைய வியூவர்ஸ்க்காகட்டும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை என்னை போலவே நீங்களும் வந்து இன்னும் எனக்கு அது வந்து கை கூடலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கருத்துக்களில் சொல்லுங்கள். ஓகே, எத்தனை பேருக்கு அப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வேணால் போலில் போடலாம். ஓகேவா, போஸ்ட்டில் வந்து போல் போடுவோம் இல்லையா, ஸோ அதில் போடலாம். எத்தனை பேர் ஓட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். கீழே நீங்களும் கருத்துக்களில் சொல்லுங்கள். ஓகே, ஸோ இந்த வழியில் கோபம், பொறாமை, மனக்கசப்பு போன்றவற்றால் நம் மனம் அடித்துச் செல்லப்படாதிருக்க நாம் நம்முடைய மனத்தை பயிற்றுவிக்கிறோம். எதிர்மறை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு புத்த மதத்தில் பொதுவாக பயன்படுத்தப்படும் மந்திரம் இதுதான். ஓம் மணி பத்மே ஹூம். இந்த ஆறெழுத்து மந்திரத்தில் உள்ள ஓம் அகங்காரத்தை தூய்மையாக்கும் பெருந்தன்மையையும், மா பொறாமையை தூய்மையாக்கும் நன்னெறியையும், நீ இன்ப வேட்கையை தூய்மையாக்கும் பொறுமையையும், பத் அப்படின்றது பாகுபாட்டை தூய்மையாக்கும் துல்லியத்தையும், மே அப்படின்றது பேராசையை தூய்மையாக்கும் சரணாகதியையும், ஹூம் அப்படின்றது வெறுப்பை தூய்மையாக்கும் ஞானத்தையும் குறிக்கின்றன. ஓகே, இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இக்கிகாய் புத்தகத்தில் வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஆகட்டும், இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட புத்தகங்கள்ல இருந்த விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே நமக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னு தெரியல, இக்கிகாய்க்கு அவ்வளோ வியூஸே வர மாட்டேங்குது. Because உங்களுக்கு பிடிக்கலையா என்னன்றது எனக்கு தெரியல. I hope நீங்கள் வந்து கருத்துக்களில் சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, ஏன் இக்கிகாய் புத்தகம் வந்து நம்மளுடைய முதல்ல இருந்த புத்தகங்கள் போல பணம்சார் உளவியல் ஆகட்டும், இல்லை ஆழ்மனதின் அற்புத சக்தி ஆகட்டும், சிந்தித்து பாரு செல்வந்தனாக அந்த புத்தகத்துக்கு வந்த வியூஸ் வந்து நம்மளுடைய இக்கிகாய் புத்தகத்துக்கு வரதில்லை. I don't know ஏன் அப்படின்றது எனக்கு தெரியல. என்ன ரீசன் அப்படின்றதும் நீங்கள் கருத்துக்களில் சொன்னீங்கன்னா தான் புரியும். பட் எதுவுமே அந்த மாதிரி எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்றதுனால எனக்கு என்னன்னே தெரியல. ஸோ தயவு செய்து கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எந்த மாதிரி புத்தகங்கள் வேணும், ஏன் இந்த புத்தகம் பிடிச்சிருக்கா அப்படின்னா அதுக்கும் கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னா அதுவும் கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் லைக்கும் இதுதான் வந்து நம்ம சேனலை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகும். இந்த மாதிரி அடுத்தடுத்த புத்தகங்களை நான் போடணும் அப்படின்னா அதற்கான ஒரு உத்வேகமும் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன like, comment, share and subscribe இதன் மூலியமாக தான் எனக்கும் கிடைக்கும். I hope பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.